ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏழு கிலோ அரிசி போட்டு தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்காக அன்னதானத்துக்காக நம்ம செய்கிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு இதெல்லாம் தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் ரெண்டரை கிலோ போட்டிருக்கோம். தக்காளி ஏழு கிலோ அரிசிக்கு அஞ்சு கிலோ தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூட ஒரு பேக்கெட்டு மிளகாத்தூள் நூ இரநூறு கிராம், நூறு கிராம் கறி மசாலாவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தொக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அது கூடயே புதினா கொத்தமல்லி, புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி அரை கட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நாங்கள் உப்பு கையில் தான் போட்டோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு கை உப்பு கல் உப்பு போட்டு நல்லா பெசரிக்கலாம். அதுக்கப்புறம் மீல் மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு புழிஞ்சு எடுத்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். ஒரு கால் ஒரு கிலோ போடலாம். நாங்கள் அரை கிலோ மீல் மேக்கர் போட்டிருந்தோம். நல்லா மீல் மேக்கரும் நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி அளவு ஏழு கிலோ அரிசிக்கு பதினஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றணும். நல்லா தண்ணி ஊற்றி எல்லாம் உப்பெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா நுரக்கட்டி கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சா சாப்பாட்டு அரிசி அரிசி போட்டுக்கலாம். நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும். இப்போ நான் அரிசி போட்டு நல்லா கொதி வந்து வேகணும். அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து இறக்கி ஒரு அரை மணி நேரம் அதுக்கு மேலே வெயிட் வச்சிட்டோம். நல்லா வெந்து உதிரி உதிரியான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஏழு கிலோ போட்டு தக்காளி சாதம் ரெடி பண்ணியாச்சு. இது கூடவே நாங்கள் ஸ்வீட்டுக்கு கேசரியும் சுண்டலும் செஞ்சுருந்தோம். எங்கள் தெருவில் இருக்க விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி படைச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.